என்னென்னு தெரியுதுங்களா? கம்பும் கேழ்வரகும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். களி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
மாவு அரைச்சிட்டு வந்தோம்ல, இதை என்ன பண்ணணும், புளிக்க வைக்கணுங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு புளிக்க வைக்கணும். இது நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சு காலையில் செய்யணும். காலையில் போட்டு சாயந்தரமாக கம்பங்கூழாக்கணும்னா மறுநாள் காலையில் சாப்பிட்லாம். இப்போ இதை புளிக்க வச்சிடலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி புளிக்க வைக்கலாம். காலையிலையும் புளிக்க வைக்கலாம், சாயந்தரமும் புளிக்க வைக்கலாம். நான் இப்போ இதை நைட்டு புளிக்க வைக்கிறேன். காலையிலுக்கு செஞ்சு சாப்பிட்லான்னு பாருங்கள். இது தேவையான தண்ணி ஊற்றிடலாம். புளிக்க வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க கூழ் குடிக்கிறதுக்கு. அதனால் இது புளிக்கட்டும். நாளைக்கு காலையில் எடுத்து கூழாக்கலாம். பாருங்கள், கூழாக்கிறதுக்கு மாவு புளிக்க வச்சிருந்தோம்ல, இப்போ அதில் வந்து 3 டம்ளர் மாவு புளிக்க போட்டேன். இதில் 1 டம்ளர் அரிசியை போட்டு பச்சரிசியை ஊற வச்சிடலாம். பாருங்கள், பிரியாணி பாருங்கள், கூழ் நான் கல் சட்டியில் செய்ய போகிறேன். அதுக்கு தண்ணி 1.5 லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு வைக்கலாம்.
பாருங்கள், அடுப்பில் கல் சட்டியை வச்சு தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. பாருங்கள், தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குதா. இப்போ அரிசியை போட்டுடலாம். நல்லா அரிசி வெந்துடுச்சு. இப்போ மாவை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். நைட்டு புளிக்க போட்டெல்லாம் மாவு பாருங்கள் எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்து செஞ்சால் தான் கூழ் நல்லாயிருக்கும், களி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், மாவு இதில் ஊற்ற போகிறேன். நான் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் கலர முடியல, ஊற்றிட்டு தான் கலரணும். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கலரி விடணும். இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா வெந்துடும். இந்த சூட்லேயே நல்லா வெந்துருங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் கலரி விட்டு மூடி வச்சிடணுங்க. அந்த சூட்லேயே வெந்துடும். பார்த்தீங்களா, கூழ் வெந்துன்னு இருக்குது. அந்த கூழ் எப்படி வெந்துச்சான்னு பார்க்கணுன்னா கையில் தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாது. அப்படின்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். அடுப்பில் எரிய போட்டெல்லாம் அந்த கங்கு அதை எடுத்து தண்ணி ஊற்றி நினச்சி வச்சுக்கணும்னா அந்த கங்கில் சாம்பிராணி புகை போட்டுக்கலாம், பற்ற வச்சு காய வச்சு. பாருங்க, கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறிடுச்சுன்னா அப்படியே கட்டியாக இருக்கும். அப்படியே நம்ம கையிலேயே அள்ளி போட்டுக்கலாம். பாருங்க, அப்புறம் கரைச்சி சாப்பிட்லாம், இல்லை குழம்பு ஊற்றி கூட சாப்பிட்லாம் கட்டி ஆயிடுச்சுன்னா.
பாருங்கள், காலையில் கூழ் ஆக்குனால எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். காலையில் தண்ணியாக இருந்தது. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கலக்கி கூழாகவும் சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா இன்னும் கட்டியாயிடும். நல்லா கருவாட்டு குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்குங்க. என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.